Subscribe to my channel.
தென் மாவட்டத்தில் இப்போ தீபக் ராஜா படுகொலை, அதுக்கப்புறம் இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருந்ததிய சமூகத்தை சார்ந்த இளைஞரோட படுகொலை, இப்படி இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தீபக் ராஜா படுகொலை என்பது காலங்காலமாக, அதாவது ஒரு அந்த இமானுவேல் சேகரனார் 1957ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த காலங்களிலிருந்து இன்று வரை சாதி ரீதியான படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தேவர் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் மிகப்பெரிய ஒரு பிணக்குகள், கொடியங்குளம் கலவரத்தையோடு அவர்கள் வந்து அந்த பிணக்குகள் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு தொழில் சார்ந்து அனைவரும் ஒற்றுமையாக எல்லா துறைகளிலுமே இணைந்து பணியாற்றுகிற ஒரு சூழ்நிலை உருவானது. ஆனால் வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ மீண்டும் வந்து சில கூலிப்படைகளை சார்ந்தவர்கள், அதாவது இந்த தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், ஏதாவது ஒரு லாபம் வந்து பார்த்தீங்கன்னா கூலிப்படையாக செயல்படுறான், எங்கேயாவது ஒரு கொள்ளையடிக்கிறான், அவன் வந்து என்ன பண்றான், ஒரு சமூகத்துக்கு தன்னை வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று என்ன செய்றான், ஒரு வந்து கொலையை பண்ணணும், இல்லை மாட்டு சமூகத்தை சார்ந்தவங்களை கொலை பண்ணா தான் தான் வந்து தன்னுடைய சமூகத்தில் வந்து ஒரு பேர் கிடைக்கும், இல்லாட்டி இது மாதிரி ஒரு சூழலை ஏற்படும் சொல்லி இந்த மாதிரி இதெல்லாம் விஷயங்கள்லாம் செய்யறான். அப்போ வந்து இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, ஒற்றுமையாக இருந்த சமூகம் கூட ஒரு இரண்டு சமூகத்துக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகி வருகிறது. இதுதான் வந்து இவங்க வந்து ஏற்படும். இந்த காலத்து இளைஞர்கள் வந்து வலைதளங்கள் இது போல இது மூலமாகவே தங்களை வந்து மிகைப்படுத்தி, அதாவது வன்முறை கலாச்சாரத்தை வந்து விரும்பி அவர்கள் ஒரு மாயையிலே வந்து சிக்குண்டு கிடக்கிறார்கள். அது எல்லா சமூகத்திலும் அது பொருந்தும். இப்போ வந்து பாருங்க, படிக்கிற இப்போ முன்னாடி வந்து கஷ்டப்பட்டு படித்து ஒரு அரசு ஊழியர்களாகவோ மிகப்பெரிய ஒரு இது பொறுப்புகள்லாம் வந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ படிக்கிற எண்ணிக்கைகள் வந்து குறைஞ்சி போச்சு. இப்போ வந்து மீண்டும் வந்து எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸோட நிப்பாட்டிட்டு இப்போ கொத்தனார் வேலைக்கு இதே மாதிரி வேலைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு நிலைமை இந்த இளைஞர்கள் சமூகம் வந்து பாதிக்கப்படுது. இதை வந்து ஒற்றுமையை தான் நம்ம விரும்புகிறோம். எல்லா சமூகமும் இணக்கமாக வாழ வேண்டும், அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள்லாம் வெளி ஒரு பண்படுத்தப்பட வேண்டும். இதில் அந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். பெற்றோர்களும் அதில் வந்து இளைஞர்களுக்கு வந்து நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல ஒரு இதையும் ஏற்படுத்தினா தான் இதை போன்ற சாதி கலவரங்கள் வந்து இந்த மாதிரி சாதியிலான படுகொலை வந்து குறையும், ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும்.
ஜாதி படுகொலைகள், ஜாதி கலவரங்கள், இதை கையாளக்கூடிய காவல்துறையை நீங்க எப்படி பார்க்குறீங்க? தமிழக காவல்துறை.
இப்போ வந்து காவல்துறை வந்து ஒரு ஒரு கொலை நடந்ததுன்னா அதில் குற்றவாளிகளை கைது பண்ணிட்டு அவங்கள குண்டர் சட்டத்தில் கைது பண்ணிட்டு அப்படியே அவங்கள வந்து அந்த வழக்கை வந்து அப்படியே விட்டுறாங்க. இப்போ என்னென்னா அந்த வழக்கை வந்து அவங்க வந்து விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அதில் உள்ள சாட்சிகளை வந்து அவங்க வந்து அவங்கள தைரியப்படுத்தி அவர்கள் இந்த குற்றவாளிக்கு எதிராக அவர்கள் சாட்சி சொல்ல வச்சு அந்த வழக்கில் வந்து அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தால் இதை போன்ற சாதிய படுகொலை எல்லாம் வந்து ஒரு முடிவான ஒரு சூழ்நிலைக்கு உருவாகும் வரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. வேற வந்து எந்த ஒரு வழியும் கிடையாது. குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தால் தான் வந்து என்ன ஆகும்னா அந்த சாதிய பாகுபாடுகள், சாதிய இந்த தாக்குதல் படுகொலை எல்லாம் வந்து முடிவுக்கு வரும்.